அன்பான Thiranpesi ஆன்மீக நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பில் சிறந்த துளாராசி நேயர்களே, அற்புதமான பிறவி எடுத்த நீங்கள் பெண்கள்னா பெண்களுக்கான சகல சக்திகளும் சிறந்த பலன்களும் உடையவர்கள் நீங்கள். என்னவென்றால் எவர் எது செய்தாலும் அதில் உள்ள சரி தவறுகள் மட்டும்தான் உங்களுக்கு புரிகிறது. ஏன் அவ்வாறு புரிகிறது என்றால், அந்த செவ்வாவின் சாரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சனியின் சாரத்தில், அதாவது ராகுவின் சாரத்தில் சனியினுடைய கர்ம பதிவில் செல்கிறது. அடுத்தது குருவின் சாரத்தில் ராகுவின் கர்ம பதிவில் இந்த துளாராசி நேயர்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது செவ்வாய், ராகு, குரு, அதே நேரத்தில் சுக்கிரன், சனி, ராகு, இப்படிப்பட்ட ஒரு பிணைப்பில் இந்த கர்ம பதிவை நீங்கள் செயல்படும்போது சத்திய தர்மத்தை தேடுவதால் உங்களுக்கு நிறைய உண்மைகள் தேவை. உண்மைகளை தான் உணர்வீர்கள், உண்மையை தான் பேசுவீர்கள். அந்த உண்மையின் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை என்பது மிகவும் பாதிப்பை தரும். ஏன் பாதிப்பை தரும்? ஏன் அந்த இடத்தில் உங்களால் அந்தாண்ட போக முடியலன்னா, என் பேர் கெடக்கூடாது, என்னை முன்னிலைப்படுத்தக்கூடாது, எனக்கு எக்காரணத்தை கொண்டும் யாராலும் எந்த தீங்கும் வரக்கூடாது என்ற நோக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். அங்கு சுக்கிரன் ஆட்சியாகவும் மூல திரிகோணமாகவும் இருப்பதனால் அந்த எண்ணங்களை உருவாக்கும். அங்கு ராகுவும் குருவும் ராகுவின் சாரத்திலும் ராகுவினுடைய கர்ம பதிவிலும் சனியின் கர்ம பதிவில் ராகுவும் சுக்கிரனுடைய கர்ம பதிவிலும் செவ்வாவும் இருப்பதால் இது ஒரு சுழற்சி. வானமண்டலத்தில் இயற்கையில் உள்ள சுழற்சி. இந்த சுழற்சியே உங்களுக்கு சந்திரன் ராசியாக அமைந்து, அதுவே சூரியன் வந்து பாதகாதிபதியாக அமைந்து, அவரே இன்று சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுடைய பெற்றோர்கள் செய்த தர்மத்தின் பலனாக நீங்கள் தெளிவுபடுத்தப்படுகிறீர்கள். ஆனால் எண்ணற்ற கஷ்டங்கள், நீங்கள் பட்ட கஷ்டத்தை இந்த திறன்பேசியின் மூலமாக நிறைய உணர்வீர்கள், நிறைய உணர்ந்திருப்பீர்கள். நிறைய உணர்த்தக்கூடிய தன்மையில் இந்த ஆன்மீக பயண பாதையை உங்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது இந்த Thiranpesi. இந்த நேயர்கள் உங்களுடைய துளாராசியை நீங்கள் பயணிக்கும் பொழுது மிகவும் அற்புதமான விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய பிறந்த நேரத்தில் உள்ள துளாராசியை நினைப்பதை விட இந்த உங்களுடைய வயது ஓட்டம் எங்கே செல்கிறது என்று பாருங்கள். அந்த வயது ஓட்டத்தின் மூலமாக இதிலிருந்து விடுபடுவதற்கான பல வழிமுறைகள் இருக்கிறது. இதையே நினைத்து நீங்கள் வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. காரணம், இது வயதிற்கேற்ப அது மாறும். இருந்தாலும் இது மையமாக வைத்து தான் செயல்படும். இந்த மையமாக வைத்து செயல்படும் போது இந்த ராசிக்கு அது எங்கே செல்கிறது, அந்த ராசிக்கு செல்பவர் இந்த ராசிக்கு நல்ல நல்லவரா கெட்டவரா என்று பார்த்து அதன் மூலம் உங்களுக்கு ஜோதிடர்கள் பலன் சொல்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களுடைய பதினொன்றாம் இடத்திற்குடைய பாதகாதிபதி தான் இன்று எங்கே இருக்கிறார் என்றால் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். உங்களுடைய உடல் திடீர்னு பாதிக்கப்படும். திடீர்னு கோவில் குளங்கள் செல்ல வேண்டி வரும். அங்கு போகும்போது அசதியும் உடல் பாதிப்பும் ஏற்படுவதால் உங்களுக்கு ஒரு சில சஞ்சலங்கள் இருக்கும். காரணம் என்றால் ஆறாம் இடத்துக்குடைய குரு அந்த கர்மஸ்தானத்துக்குடைய சந்திரனுடைய சாரத்தில் செல்கிறது. அந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் செல்கிறது. ஆகையினால் பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் பல சூழ்நிலைகளும் இந்த நேரத்தில் இருக்கும். நல்ல விசேஷங்களில் உங்களால் கலந்துக்க முடியாது. நல்ல விசேஷங்கள் உங்களால் தடைப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அதற்கு காரணகர்த்தாவாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். ஆகையினால் உங்களுக்கு நீங்கள் சிறு தவறு செய்தாலும் அதை ஏற்காத நீங்கள் ஒரு ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் தான் காரணம் என்று சொல்லும்போது உங்களுக்கு நிறைய பாதிப்பு மனசில் ஏற்பட்டு உடலில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையினால் பல காரணத்தால் நீங்கள் உங்களை செம்மப்படுத்துவது என்பது எவ்வாறு என்று உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக எந்த இடத்தில் சென்று உங்களுடைய மனதுக்கு அமைதி எடுத்துக்கொள்ளலாம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நேரமும் உங்களுடைய இரவு பகல் தூக்கங்கள் கெடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. உடலில் ஒரு வகையான மன பாதிப்பும் சரீரத்தில் ஏற்படுகின்ற மன அழுத்தமும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். யாரோ கடன்பட்டு எங்கேயோ அவதிப்படுறாங்கன்னு நினச்சி அதன் மூலமாக நீங்கள் பாதிப்பு அடைவீர்கள். உங்களுடைய பெற்றோர்களும் சரி, உங்களை சார்ந்தவர்களும் சரி, உங்களுக்கு நண்பர்கள் என்பது ஒத்து வராது. இந்த நண்பர்கள் மூலமாக பல செய்திகள் பெற்றோர்கள் மூலமாக வருவதாக நினைத்து நீங்கள் பாதிப்புக்கு ஆளாகுவீர்கள். ஆகையினால் அது மாதிரி சூழ்நிலையில் அகப்படாமல் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாமர்த்தியமாக செல்லக்கூடிய வேண்டிய மாதமாக இருக்கிறது. உங்களுக்கு எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அது இப்பொழுது உங்களுக்கு ஒத்து வராது. மிகவும் கவனமாக இருங்க. அருகாமையில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் கோயில் மூலமாக உங்களுக்கு பல வாய்ப்புகள் உள்ளது. விநாயகரை வணங்குங்க. இவர்கள் மூலமாக உங்களுக்கு பல பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு பயணத்திலும் நீங்கள் உங்களையே சரி செய்து கொண்டே இருப்பீர்கள். ஆனாலும் சிறு சிறு குறைகள் உங்களுக்கு வந்து கொண்டு தான் இருக்கும். அந்த குறையை எண்ணி வருத்தப்படாதீருங்க. காலங்கள் போக போக அது சரியாகும். ஆனால் இன்றைய நேரம் உங்களுடைய பாதிப்பு என்பது மிகவும் அதிகமாக இருப்பது என்பதை மட்டும் நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்று சென்று கொண்டிருக்கிறது. மிகவும் கவனமாக இருங்கள். காரணம், இங்கு இருக்கின்ற ரெண்டு குடைய அந்த செவ்வாய் இன்னைக்கு ஏழில் இருக்கிறார். ஓரளவு உங்களுக்கு இறை ஆற்றல் நிறைவாக இருந்தாலும் கூட நீங்கள் சற்று தனக்குத்தானே பிரச்சனையை உண்டு பண்ணுகிறீங்க. உங்களுக்கு நீங்களே அதை சரி பண்ணலாமே தவிர பிற இடங்கள் சென்று அதை சரி பண்ண முடியாது. ஆகையினால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்கள் என்பதை தெரிந்து இந்த சூழ்நிலையில் சொல்லும் நிலையில் இருப்பதை உணர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.